நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
London Ilford பகுதியில் உள்ள சாய்பாபா திருக்கோவிலில் குருவார விசேஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. உலகமெங்கும் உள்ள baba வழிபாட்டு மக்கள் சாதி மத பேதமின்றி வழிபாடு செய்து வருகின்றனர். லண்டனில் உள்ள ஷீரடி baba கோவிலில் குருவார சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ சாயி பக்தி பாடல்கள் பாடினர். பின்னர் ஆரத்தி கண்டு மகிழ்ந்து வணங்கினர்.
गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्री साईनाथाय नमो नमः। विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। ॐ मगलिङ्गोटाङ्गनवन्देन चरणं जोडानि बाहिररूपं तु देहि प्रेमेण लिङ्गन आनन्दभूषित भावेर्वारिरतमे नमः। त्वमेव माता पिता त्वमेव त्वमेव बन्धुः सखा त्वमेव त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं मम देव देव। कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृतिस्वभाव करोमि यद्यत् सकलं परस्मै नारायणाय समर्पयामि। अच्युतं केशवं रामनारायणं कृष्णदामोदरं वासुदेवं श्रीधरं माधवं गोपिकावल्लभं जानकी विनायकं रामचन्द्रं भजे। हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे। ॐ श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
श्री सद्गुरु साईनाथ महाराज की जय। ओम शीरडी वासाय विद्महे सच्चिदानंदाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। எல்லாம் வல்ல ஷீரடி பாபாவுடைய பரிபூரணமான திருஅருள் துணை கொண்டு ஐரோப்பா கண்டம், இங்கிலாந்து பிரதேசம், லண்டன் மாநகரத்திலே இல்ஃபோர்ட் என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய பதியிலே எழுந்தருளி வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை வேண்டிய வண்ணம் அருளுகின்ற ஸ்ரீ ஷீரடி பாபாவுடைய ஆலயத்திலே நித்திய நைமித்திய பூஜைகள் எல்லாம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயமானது தைப்பொங்கல் என்று சொல்லப்படுகின்ற மகர சங்கராந்தி, அதாவது பதினான்காம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திரு சத்யரூபன் அவர்களால் இந்த ஆலயமானது துவங்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இங்கு வரக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும் எத்தனையோ விதமான காரியங்கள் எல்லாம் நிறைய சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது என்பதை அவர்கள் நிறைய சொல்லி பாபாவிட்டே பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து இந்த வழிபாடுகளிலே பங்கு கொண்டு தங்களுக்கு நிறைய காரியங்கள், எத்தனையோ பேருக்கு விசா பிரச்சனைகள் தீர்ந்திருக்கின்றது, குடும்ப ஒற்றுமை, நீண்ட ஆயுள் போன்ற பல பலவிதமான காரியங்கள் இங்கே ஆலயத்திலே வந்து வழிபாடு செய்த அடியார்கள் அனைவருக்கும் நடைபெற்றிருக்கின்றது என்பது எவ்விதமான ஒரு ஐயமும் இல்லை. இந்த ஆலயமானது துவங்கப்பட்டது திரு சத்யரூபன் அவர்களுடைய புதல்வி சிவரூபா அவர்கள் கேட்டதினாலே உடனே, அதாவது மகள் கேட்டால் தந்தை உடனே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த ஆலயத்தை உடனே துவங்கியார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உண்டு இந்த ஆலயத்திற்கு. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எல்லா விதமான பூஜைகளும் இந்த ஆலயத்திலே நடைபெற்று வருகின்றது. மிகவும் சிறப்பாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எவ்விதமான தட்சிணையும் இல்லாமல் இங்கு வரக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும் அர்ச்சனை செய்து பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. அதாவது பொதுவாக எல்லா இடங்களிலும் அர்ச்சனைக்கு டிக்கெட் எடுக்கிற பழக்கமெல்லாம் இருக்கு. இந்த ஆலயத்திலே அதெல்லாம் கிடையாது. யாரு வந்தாலும் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்களுடைய பெயர்களுக்கு அர்ச்சனை செய்து இங்கே பிரசாதமானது வழங்கப்படுகின்றது. அதற்கு திரு சத்யரூபன் அவர்கள் யாரிடமும் எவ்விதமான ஒரு கட்டணமும் வசூலிப்பதில்லை. தன்னுடைய சொந்த செலவிலே அவர் ஒரு ஆடிட்டர், தன்னுடைய சொந்த வருமானத்திலே இந்த ஆலயத்திலே வெகு சிறப்பாக நடத்தி வருகின்றார். இந்த ஆலயத்திலே மூன்று குருக்கள் பணியாற்றி வருகின்றோம்.
जो मंदिर स्थापित है तो उस मंदिर के अंदर यहाँ पर जो भी मनोकामना लेके आता है उसकी जो भी मनोकामना हो baba की कृपा से पूर्ण होती है। तो यहाँ पर वैसे ही गणेश जी की स्पेशल पूजा की जाती है, baba की पूजा की जाती है, भगवान सदाशिव की पूजा की जाती है, मा, माता अम्मा रानी माता नैनी नागभूषणी अम्बे की पूजा पूजा की जाती है। उस अंतर्गत सीताराम जी है और आंजनेय है, लक्ष्मी नारायण चतुर्भुज नारायण की पूजा है, दत्तात्रेय की पूजा स्पेशल की जाती है और बाल मुकुंद की पूजा की जाती है। और स्पेशल तौर पे यहाँ पर जो भी फेस्टिवल आते हैं उस सभी फेस्टिवल यही धामधूम से हम मनाते हैं। और वैसे ही सच्चिदानंद सदगुरु साईनाथ baba.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.